ஒரு ஹோட்டலுக்குள்ள சர்வருக்கும் கஸ்டமருக்கும் வாக்குவாதம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. சர்வர் சொல்லிட்டு இருந்தாரு, இங்க சாப்பிட்டவங்க தான் எச்சில் இலையை எடுக்கணும், அதுதான் இங்க நடைமுறைன்னு. ஆனா சாப்பிட்டவரோ அதை ஏத்துக்கிறதா இல்லை. எங்க ஊர்ல எல்லாம் ஹோட்டலில் அதுக்குன்னு தனியாக ஆள் வச்சிருப்பாங்க, சாப்பிட்டவங்க எடுக்க தேவையில்லை. இங்கே தான் வந்து புதுசாக என்னமோ சொல்றீங்க, எனக்கு இது பழக்கம் இல்லைன்னு கோபமாக சொன்னார். சர்வர் பொறுமையாக சொன்னார், ஐயா இங்கே இதுதான் வழக்கம். அங்கே பக்கத்தில் பாருங்க, சாப்பிட்டவங்க கை கழுவுற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற தொட்டியில் இலையை போட்டுட்டு கை கழுவிட்டு போகிறாங்க பாருங்க, நீங்கள் ஏன் அடம் பிடிக்கிறீங்கன்னு கொஞ்சம் நிலவரத்தை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னாரு. சாப்பிட்டவர் கேட்டார், எவ்வளவு காசு சாப்பாட்டுக்கு வாங்குறீங்கல்ல, ஒரு ஆளை போட்டு இலையை எடுக்க சொன்னால் ஒரு ஆளுக்கு வயிற்று பொழப்புக்கு ஆகும்ல, நீங்கள் வந்து காசையும் வச்சுக்கிட்டு அந்த வேலையை எங்கள் தலையிலே கட்டுறீங்க, இது அநியாயம்னாரு. அதுக்கு நடுவில் ஹோட்டல் மேனேஜர் அங்கே இருந்து விசாரிச்சாரு, அங்கே என்ன சத்தம்னு. அதுக்கு சர்வர் சொன்னார், இவர் சாப்பிட்ட இலையை எடுக்க மாட்டேன்னு தகராறு பண்ணுறாருங்க, சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு, எவ்வளவு சொன்னாலும் வாக்குவாதம் பண்ணுறாருன்னு. சாப்பிட்டவர் ஹோட்டல் மேனேஜரை பார்த்து சொன்னார், நீங்கள் சாப்பிட்டவர் வந்து இலையை எடுக்கணும்னு எழுதி போட்டிருக்கணும், அப்படி எழுதி போட்டிருந்தா நான் இங்கே சாப்பிட்டு இருக்கவே மாட்டேன், தெரியாமல் வந்து இப்படி மாட்டிக்கிட்டேன். நான் வீட்டில் கூட இலையை தட்டு எடுக்கிற பழக்கம் இல்லை, அதுக்கு தனியாக ஆள் போட்டிருக்கேன். இங்கே இலையை எடுத்தா என் கௌரவம் என்னாகிறது, வேணும்னா அதுக்கு எவ்வளவுன்னு சொல்லுங்க, நான் கொடுத்துட்றேன்னு பர்ஸை திறந்தாரு. இப்போ மேனேஜர் நிலைமை தர்ம சங்கடமாக போச்சு. அவர் கொஞ்சம் சமாளிச்சாரு. ஐயா அதுக்கு சொல்லலை, இங்கு நடைமுறை சாப்பிட்டவங்க தான் தான் சாப்பிட்ட இலையை எடுக்கணும், அவங்களுடைய எச்சில் அவங்க தான் சுத்தப்படுத்தணும், இது ஒரு ஒழுக்கமான முறை அப்படின்னாரு. சாப்பிட்டவருக்கு கோபம் அதிகமாயிருச்சு. ஹலோ, ஒழுக்கத்தை பற்றி எல்லாம் எனக்கு வந்து பாடம் நடத்த வேணாம், நீங்கள் சொல்கிறத பார்த்தா அந்த சாப்பிட்ட டேபிளையும் நான் தான் சுத்தம் பண்ணணும்னு சொல்லுவீங்க போல, என்ன நியாயம் இது, ஹோட்டலா இல்லை பள்ளிக்கூடமான்னு கோபமாக கேட்டார். நிலைமை சூடாகுது, வாடிக்கையாளர் நிறையா வர நேரம். இப்போ மேனேஜர் சர்வரை பார்த்து சொன்னார், இந்த இலையை மாத்திரம் எடுத்து போட்டுரு, ஹோட்டலில் பிரச்சனை வளர வேணாம்னு பார்க்குறேன்னாரு. அதுக்கு சர்வர் சொன்னார், ஐயா எனக்கு சர்வர் பண்ணுறதுக்கு தான் மாத்திரம்தான் சம்பளம் தாரீங்க, இலையை எடுக்கிறதுக்கு டேபிள் துடைக்கிறதுக்கு எல்லாம் இல்லைன்னு கொஞ்சம் கோபமாகவே சொன்னார். அப்போ சாப்பிட வந்தவர் சொன்னார், சரி நான் கொடுக்குறேன், எவ்வளோ ஆகும் இந்த இலையை எடுத்து போட அப்படின்னு கேட்டார். அதை கேட்டதும் மேனேஜர் டென்ஷன் ஆயிட்டாரு. அவர் சாப்பிட்டவரை பார்த்து, ஐயா கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு சர்வரை பார்த்து, உன்னால் இந்த இலையை எடுத்து போட முடியுமா முடியாதான்னு கேட்டார். இப்போ சர்வர் டென்ஷன் ஆயிட்டாரு. நீங்கள் கொடுக்குற சம்பளத்துக்கு சர்வர் வேலை செய்கிறதே அதிகம், இதில் வந்து இலை எடுக்க சொல்கிறீங்க, அப்புறம் வந்து டேபிள் துடைக்க சொல்லுவீங்க, அப்புறம் பாத்திர பண்டம் கழுவ சொல்லுவீங்க, விட்டா கக்கூசையும்னு சொல்லி நிறுத்தினாரு. இப்போ சண்டை உச்சத்துக்கு போயிடுச்சு சர்வருக்கும் மேனேஜருக்கும். அப்போ சர்வர் சொன்னார், நான் வந்து முதலாளிகிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு. அதுக்கு மேனேஜர் சொன்னார், அது வரைக்கும் இங்கே ஹோட்டல் நடக்கணும்னு, உன்னால் இலை எடுக்க முடியுமா முடியாதான்னு கேட்டார். அப்போ வெளியே சத்தம் கேட்டுச்சு. என்ன நடக்குது இங்கே, ஒரே சத்தமாக இருக்குது, இது ஹோட்டலா இல்லை சந்தை கடையான்னு கேட்டார் ஒருத்தர். அதை பார்த்துட்டு மேனேஜரு, வாங்க முதலாளி, இவர் சொன்ன வேலையை செய்ய மாட்டேங்கிறாரு, ஒரே கழுத்தறுப்பாக பேசுகிறாரு. அதுக்கு சர்வர் சொன்னார், முதலாளி ஐயா, அந்த கஷ்டமர் சாப்பிட்டு இலையை எடுக்க மாட்டேன்னு சொன்னார், ஆனால் இவர் வந்து என்ன எடுக்க சொல்கிறாரு, என்னன்னு நீங்களே கேளுங்கன்னாரு. முதலாளி கேட்டார், எந்த டேபிள்னு. சர்வர் அதை காமிக்க உடனே நேராக போய் முதலாளி அந்த எச்சில் இலையை எடுத்து கொண்டு போய் எச்சில் தொட்டியில் போட போனார். அதை பார்த்துட்டு சர்வரும் மேனேஜரும் ஆடி போயிட்டாங்க. ஐயா நீங்கள் ஏன்னு கேட்டுக்கிட்டு பின்னாடி போனாங்க. அவர் இலையை தொட்டில போட்டுட்டு கை கழுவிட்டு வந்து சொன்னார், அவரவர் வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு சாப்பிட்டவரை பார்த்து, ஐயா மன்னிச்சுக்கிடுங்க, இங்கே இலை சாப்பிட்டவங்க தான் எடுக்கணும், இந்த தடவை பரவாயில்லை, அடுத்த முறை இது உங்களுக்கு சரின்னு பட்டா இங்கே வாங்க, இல்லைன்னு தோணுச்சுன்னா வேற ஹோட்டலில் சாப்பிட்டுக்கோங்க, தவறுக்கு வருந்துகிறேன்னு சொன்னார். அப்போ சாப்பிட்டவர் கேட்டார், ஏன் இப்படி பேசாமல் அதுக்கு ஒரு ஆளை போடலாம்ல அப்படின்னு கேட்டார். அதுக்கு வந்து முதலாளி சொன்னார், உங்களுக்கு தெரியுமா, என்னுடைய அம்மா வந்து அப்படி ஹோட்டலில் எச்சில் இலை எடுத்து டேபிள் துடைச்சி பாத்திரம் தேய்ச்சவங்க தான். சின்ன வயசில் அப்பா இறந்துட்டதுனால அம்மா இது மாதிரியான ஹோட்டலில் வேலையை செஞ்சாங்க. அதில் வர காசை வச்சு தான் என்னை வளர்த்தாங்க. அவங்க கையெல்லாம் புண்ணாக இருக்கும், காலும் புண்ணாக இருக்கும். அதுக்கு தினம் தினம் ராத்திரியில் மருந்து போடுவேன். அப்போ அவங்களால தாங்க முடியாத வலினால கண்ணுல கண்ணீராக வரும். அதை நான் தொடச்சி விடுவேன். எத்தனை பேரோட எச்சில், அதில் எவ்வளோ ஆபத்தான விஷயம் இருக்கும். சாப்பிட்றவங்களுக்கு அது ஒரு ஈஸியான வேலை. ஏன்னா தன்னோட இலையை மாத்திரம் தான் எடுக்கிறாங்க, அதுவும் அவங்களோட எச்சில் தான். ஆனால் அதையே வேலையாக செஞ்சால் அது மட்டும் இல்லை, நிறைய பேர் இலையில பாதியை வீணாக்குறாங்க. அந்த இலையை அவங்களே எடுக்கணும்னா ஓரளவு சுத்தமாக சாப்பிடுவாங்க இல்லையா? அப்போ நான் முடிவு செஞ்சது இது, நான் வந்து ஒரு ஹோட்டல் தொடங்கணும், அதில் எச்சில் இலையை சாப்பிட்டவங்க தான் எடுக்கணும்னு. என் அம்மா பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாதுன்னு முடிவெடுத்து தொடங்கினேன். சொல்லிட்டு கடையில் மாட்டியிருந்த அவரோட அம்மா படத்தை பார்த்து அவர் கண்ணு கலங்கிட்டாரு. மேனேஜரை முதலாளி கூப்பிட்டு சாப்பிட்டவர்கள் தான் இலையை எடுக்க வேண்டும் அப்படின்னு எழுதி வைக்க சொன்னார். சாப்பிட்டவருக்கு ஒரு மாதிரி ஆகி போச்சு. பணத்தை கொடுத்துட்டு மௌனமாக வெளியே போனார். அவருக்கு அவரோட அம்மா கையில் இருந்த புண்ணுங்க ஞாபகம் வந்துச்சோ என்னவோ, அதனாலேயே ஹோட்டலில் இலை எடுக்க தயங்கினது மனசில் வந்து போச்சு. அவர் கண்ணும் லேசாக கலங்குச்சு. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.